அமெரிக்காவிலிருந்து டாக்டரை வர வச்சது நான் இல்லை, மிஸ்டர் சிதம்பரம் சார் தான்.
உன்னோட எதிரி சிதம்பரம், அவனுக்கு செகண்ட் டைம் ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. உள்ள ஐசியூல தான் கிடக்கிறான். மூச்சு பேச்சு இல்லை. 2 நாளாச்சு. பொழப்பானா இல்லையான்னு டாக்டருக்கே தெரியல.
உங்க அம்மாவை காப்பாத்துனது நானும் அந்த அமெரிக்கன் டாக்டரும் இல்லை, மிஸ்டர் சிதம்பரம் சார் தான்.
கொலை பண்றதுக்கு கத்தி, அருவாள், துப்பாக்கி இதெல்லாம் தேவையில்லை. உன்ன மாதிரி ஒரு மருமகனே போதும். ஆமா, உன்னால்தான் இப்படி ரத்தம் இல்லாம சத்தம் இல்லாம அழகா ஒரு கொலைய பண்ண முடியும்.
நான் ஒரு மூணாவது மனுஷன்தான். ஆனா சிதம்பரம் சார் கொலை பண்ற அளவுக்கு தப்பான ஆள் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும்.
அந்த சம்பவம் நடந்தப்போ நானும் அவன் கூடவே தான்டா இருந்தேன். உங்க அப்பனை பார்த்தபோது அவனுக்கு உயிர் இல்லை. நாங்க பார்த்த போதே அவன் பணமாத்தான் கிடந்தான்.
பெருசா பழக்கமே இல்லாத நானே அவரை முழுசா நம்புறேன்.
செத்துட்டான் நான் சொல்லியும் கேட்காம சிதம்பரம் கத்தினான் பாரு. டேய், இவன் நம்மளை விட நல்லவன்டா, இந்த ஊருக்கே நல்லது பண்றவன். இவன் சாகக்கூடாது, இவனை சாக விடக்கூடாது, இவனை எப்படியாவது காப்பாத்தி ஆகணும்னு அவன் கத்தினான் பாரு. அந்த சத்தம் செத்து போன உங்க அப்பனுக்கே கேட்டிருக்குண்டா.
அவர் பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவர் பக்கத்திலேயே இருந்து பழகின உங்களால அவரை நம்ப முடியலையேங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
அதுக்கப்புறம் அவரு போடின்னு போயிட்டாரு. அவரு குழந்தைக்கு அம்மான்னு கூட நினைப்பில்லாம என்ன செத்து போன சொல்லாம சொல்லி போயிட்டார்.
உங்க அப்பாவை அந்த மனுஷன் சிதம்பரம் தான் கொண்டு இருப்பாருன்னு நீ நினைக்கிற. இன்னைக்கு அந்த பத்திரி சார் பேசுனதை கேட்டப்புறமும் உனக்கு அந்த சந்தேகம் இருக்குதா மாப்பிள? உள்ளுக்குள்ள உண்மையும் சத்தியமும் இல்லைனா யாராலையும் அம்புட்டு ஆவேசமா பேச முடியாது மாப்பிள. எனக்கு என்னமோ உங்க அப்பாவை அந்த சிதம்பரம் சார் தான் கொண்டு இருப்பார்னு நம்பிக்கை இல்லை.
என்னம்மா அப்பவே வச்சுட்டு போன இட்லி தட்டுல அப்படியே இருக்கு. சாம்பார் வேணும்னு கூப்பிடுவேன்னு பார்த்தேன், சத்தத்தையே காணுமேன்னு வந்து பார்த்தா சாப்பிடாம இருக்க. என்னாச்சு? என் சமையல் உனக்கு பிடிக்கலையா?
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
ஏதோ கிச்சன்லயே கிடக்கிறவ இவளுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு நினைக்காத. நானும் 2 நாளா உன்னை கவனிச்சுக்கிட்டு தான் வரேன். நீ ஏதோ சீக்கு வந்த பூனை மாதிரி ஓரமா ஒடுங்கி ஒடுங்கி உட்கார்ந்துட்டு இருக்க. என்ன உன் மனசு சரியில்லையா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
நானும் கேள்விப்பட்டேன், சிதம்பரம் சாருக்கு மறுபடியும் ஹார்ட் அட்டாக் வந்துருச்சாமே. பொழைச்சதே பெரிய விஷயம்னு சொல்றாங்க. ஏதோ போன ஜென்மத்துல செஞ்ச புண்ணியம்தான் அவரை காப்பாத்திருக்குன்னு நினைக்கிறேன். போன ஜென்மம் என்ன, இந்த ஜென்மத்திலயும் புண்ணியம் மட்டும்தானே செஞ்சுக்கிட்டு வராரு. பாவம், அவரு நல்ல மனுஷன். என்ன செய்ய, நல்ல மனுஷங்களுக்கு தான் எல்லா கஷ்டமும் வருது. உனக்கும் என் புருஷனுக்கும் எத்தனை நல்லது செஞ்சிருப்பாரு. அவரை படுக்கையில தள்ளினதுல உனக்கும் என் புருஷனுக்கும் பங்கு இருக்கு தெரியுமா?
என்னங்க சொல்றீங்க? அவங்க வீட்ல என்னமோ பிரச்சனை, அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் சண்டை வந்ததுனால அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. இதுல நான் என்ன பண்ண?
அத உன் மனசாட்சிக்கிட்டே நீ கேட்டுப்பாரு. பாரதி பொண்ணு உன்கிட்ட பேசினதையெல்லாம் மறுபடியும் உன் மனசுல நினைச்சு பாரு, உனக்கே புரியும். கொஞ்ச நஞ்சமா பண்ணீங்க, பண்ணதெல்லாம் பாவம்தான். இப்ப என்னன்னா நான் என்ன பண்ணுவேன்னு கேள்வி கேக்குற. ஏன் சகுந்தலா, இத்தனை பாவத்தையும் பண்ணிட்டு நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிம்மதியா வாழ்ந்துட முடியும்னு நினைக்கிறியா?
எனக்கு இதெல்லாம் தேவையில்லாத விஷயம்.
எல்லா பொண்ணுங்களுக்கும் தேவையான விஷயத்தை தான் நான் உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன். மா நானாகாரு செப்தாரு, நாம செஞ்ச புண்ணியம் நம்மள கைவிடாதான். நாம எங்க போனாலும் அது நமக்கு பின்னாலேயே வந்துகிட்டு இருக்குமா. வாழ்க்கையில தப்பிக்க முடியாத பிரச்சனை வரும்போது அந்த புண்ணியம் தான் நம்மள காப்பாத்துமா. சிதம்பரம் சார கூட அந்த புண்ணியம் தான் வந்து காப்பாத்திருக்கு. ஆனா நம்ம செஞ்ச பாவம் இருக்கு பாரு, அது எப்பவும் நமக்கு முன்னாடியே போகுமா. நாம எங்க போனாலும் அது நமக்கு முன்னாடியே போய் வென வச்சிருமா. ஆஹா, நாம ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோமேன்னு நினைக்கிறப்போ அது நமக்கு முன்னாடியே நின்னு காரியத்தை முடிச்சிடும்னு எங்க நானாகாரு சொல்வாரு.
இதையெல்லாம் நான் தானா பண்ணல, நடராஜன் சார் சொல்லிதான் எல்லாத்தையும் பண்ணேன்னு தப்பிச்சுக்க நினைக்கலாம். ஆனா தெய்வத்துக்கு முன்னால அந்த சமாதானம்லாம் எடுபடாது. அந்த நடராஜன் பெரிய பாவி. அவன் நின்ன இடத்துல புல்லு கூட முளைக்காது. அவன் பேச்ச கேட்டுக்கிட்டு என் புருஷனும் நீயும் பண்ண பாவம் உங்க முன்னாடிதான் வந்து நிக்கும். நீ அமெரிக்கா போனா என்ன, ஆப்பிரிக்கா போனா என்ன, அந்த பாவம் உன்னை விடவே விடாது. நீ எங்க போனாலும் உன் கூட தான் வரும்.
என்னங்க நீங்க இப்படி ஓவரா பயமுறுத்துறீங்க?
நடந்தத சொன்னேன், நடக்க போறத சொன்னேன். அத கேட்டுட்டு உனக்கு பயமா இருந்ததுன்னா அதுக்கு உன் குற்ற உணர்ச்சி தான் காரணம். ஏன்னா நீ பண்ண தப்பெல்லாம் உன் மனசோட ஓரத்துல இன்னும் உறுத்திக்கிட்டே தானே இருக்கும்.
இதுக்கு நான் என்னதான் பண்ண முடியும்?
நல்லா யோசிச்சு பாரு சகுந்தலா. பாவம் செய்யறதுக்கு 1000 வழி இருக்கிற மாதிரி செஞ்ச பாவத்தை கழுவ ஒரே ஒரு வழியாவது இருக்கும். நல்லா யோசி. ஆறிப்போன டிஃபனை நீ சாப்பிட வேண்டாம். எப்ப பசிக்குதோ சொல்லு, அப்ப நான் டிஃபன் கொண்டு வரேன். அதுக்கு முன்னால உன் மனசாட்சியோட பேசி உன் பாவத்தை போக்க ஏதாவது வழி இருக்கான்னு நல்லா யோசி. நீ அமெரிக்கா போனா என்ன, ஆப்பிரிக்கா போனா என்ன, அந்த பாவம் உன்னை விடவே விடாது. நீ எங்க போனாலும் உன் கூட தான் வரும். உன் பாவத்தை போக்க ஏதாவது வழி இருக்கான்னு நல்லா யோசி.
சீக்கிரம் எடுத்துட்டு வாங்க சித்தி.
ம்.
ராஜேஷ், என்னடா ரெண்டே ரெண்டு கப்பு வாங்கிட்டு வந்திருக்க எனக்கு?
ஆ, காஃபி குடிச்சா பொறக்க போற குழந்தை என்ன மாதிரி கலர் கம்மியா பிறக்குமா அப்படின்னு அம்மா சொன்னாங்க. உங்களுக்கு வீட்டில் வச்சு குங்குமப்பூ போட்டு பால் கொடுப்பாங்க. காஃபி டீலாம் நீங்க பாக்குறதுக்கு தான், குடிக்கிறதுக்கு இல்லை.
நீங்க பண்ண வேலையா இதெல்லாம்? யாருடா இப்படி எல்லாம் சொன்னா? அதுக்காக வெறும் பச்சை தண்ணியே குடிச்சா கலரே இல்லாம பொறக்குமா குழந்தை? டாக்டர் கிட்ட கேட்டிருக்கேன், ஒரு நாளைக்கு 2 காஃபி ஓகேன்னு சொல்லிருக்காங்க. ஒழுங்கா போய் வாங்கிட்டு வா.
ம் ம்.
சித்தாப்ஸ், எல்லாம் பில்லையும் செட்டில் பண்ணியாச்சு. இன்னும் ஒன்றே ஒன்று தான் பாக்கி. அந்த லேப் பில் மட்டும் வரணும்ல.
ம்.
அப்ப நீங்க அந்த பில்லை செட்டில் பண்ணிடுங்க, நான் போய் மெடிசன்ஸ் வாங்கிட்டு வந்துடுறேன்.
என்னடா பில் செட்டில் பண்ற அளவுக்கு வந்தாச்சா?
நல்ல நியூஸ் தான் அங்கிள். டாக்டர் டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டாரு.
குட்.
ஏய், நீ பெரிய வண்டி தானே கொண்டு வந்திருக்க?
ஆமாண்ணே.
அப்போ எல்லாத்தையும் ஒன்றாவே போய் ட்ராப் பண்ணிடு.
என்ன டிஸ்சார்ஜ்னு சொன்ன உடனே எல்லாரும் பரபரப்பாயிட்டீங்க போல் இருக்கு.
நேச்சுரலி டாக்டர், உங்க ஹாஸ்பிட்டலில் ஃபெசிலிட்டிஸ்லாம் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்டரியாக தான் இருக்கு. இருந்தாலும் வீடு மாதிரி வருமா?
ஆமாம்மா, இன்னொரு தடவை நீங்க இங்க வராம இருக்கிறதுக்கு உங்களுக்கு வீடு தான் சரியான இடம். உங்களுக்கு பார்க்கறதுக்கு நிறைய வேலை எல்லாம் இருக்கும், அதனால நீங்க வீட்டுக்கு போகலாம்.
சரி சார்.
டாக்டரா இல்லை அருள்வாக்கு சித்தரா இவரு? சண்டால பையன் காப்பாற்ற முடியுமான்னு தெரியலன்னு சொல்லிக்கிட்டே காப்பாற்றி தொலைச்சிட்டானே. அடுத்த தடவை அண்ணனுக்கு எதாவது வந்தால் இந்த ஹாஸ்பிட்டல் பக்கமே கொண்டு வந்துடக்கூடாது, பிழைக்க வச்சிடறானே.
பெரியப்பா, உங்களுக்கு நிறைய வேலை இருக்குல்ல, எனக்கும் பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணணும். வயசாகிட்டே போகுது இல்ல.
இவனை பாருடா.
பெரியப்பா என்ன சொன்ன?
அடப்பாவி, நேத்தெல்லாம் நீ அழுதுகிட்டே இருந்ததுக்கு பெரியப்பா மேல இருக்கிற பாசம் தான் காரணம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இதை நினைச்சுதான் அழுதுகிட்டு இருந்தியா?
இப்படி ஒரு வார்த்தைக்காகத்தான்டா நாங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். இதுக்கு மேல எனக்கும் சிதம்பரத்துக்கு என்ன வேலை? ஒரு செகண்ட் கூட ரெஸ்ட் எடுக்காம உனக்கு பொண்ணு தேடுறோம். நல்லா தேடி பிடிச்சி ஒரு அருமையான பொண்ணா பார்த்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். என்னடா சிதம்பரம்?
பத்ரி, நீ ஆர்வமா சொல்லிட்டு இருக்கிற, உனக்கு எந்த கஷ்டமும் வைக்காம அவனே வேற யாராவது பார்த்துருக்கானு என்னமோ.
ஐயோ பெரியப்பா, நான் இந்த விஷயத்துலலாம் பெரிய சோம்பேறி பெரியப்பா. எனக்கு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ற வரைக்கும் நீங்க தான் பொறுப்பு, கேரண்டி எல்லாமே.
பண்ணாட பண்ணாட, பெத்த அப்பன் பக்கத்திலே குத்துக்கல்லு மாதிரி நிக்கிறேன். ஒரு பேச்சுக்காகவாது என்ன பொண்ணு பாருங்கப்பான்னு சொல்றானா இவன்? பரதேசி பரதேசி.
மாமா, பொண்ணு அழகா இருக்காளா படிச்சவளான்னு எனக்கு கவலையே இல்ல. அவளுக்கு நல்லா சமைக்க தெரிஞ்சிருக்கணும், அதுதான் முக்கியம்.
ஓ,
இந்த பைத்தியக்காரிய பாரு, இவ தான் இந்த வீட்டில் சமயக்காரியாக வேலை பார்க்குறான்னா வரப்போகிற என் மருமகளையும் சமயக்காரியாக்கி வேடிக்கை பார்க்கணும்னு ஆசைப்படுறா. முட்டாள். இவளெல்லாம் வச்சுக்கிட்டு என் குடும்பம் எங்கேருந்து உருப்படுறது?
சித்தி, என்னது இது? ராஜேஷுக்கு பொண்ணு தேட சொன்னா நீ உன் கிச்சனுக்கு அசிஸ்டன்ட் தேடிட்டு இருக்க.
டேய் சிதம்பரம், சீக்கிரம் வீட்டுக்கு கிளம்புடா. அங்க போய் ராஜேஷோட கல்யாணம், தேவியோட வளகாப்பு இதெல்லாம் பத்தி டிஸ்கஸ் பண்ண வேணாமா?
பண்ணணும்.
நமக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு.
கிளம்பு.
வயசாக வயசாக பிஸியா இருக்கணுமா வேண்டாமா?
இருக்கணும்.
இல்லைன்னா சும்மா இருந்தா சிக்கல் ஆயிடும்.
ஆமாம்.
டாக்டரோட பார்வையே சரியில்லை. விட்டா இன்னும் 2 நாள் ஒன்று ஹாஸ்பிட்டல்லையே தங்க வச்சிருவாரு.
நோ நோ, நான் ஒன்றும் சொல்லலைங்க. உங்க டிஸ்சார்ஜ் ஃபார்மாலிட்டிஸை நர்ஸ் பார்த்துப்பாங்க. நீங்க உங்க உடம்ப பார்த்துக்கங்க. ஓகே?
ரொம்ப thanks doctor.
நான் நினைச்ச மாதிரி இல்லை, டாக்டர் நல்லவர்.
சரி சந்தோஷ், பில் பே பண்ணிட்டு வந்துடலாம்.
ஆ
இல்ல சிதம்பரம், இப்போ நார்மலாக தானே ஃபீல் பண்ற?
உனக்கு கொஞ்சம் ஜூஸ் கொடுக்கட்டுமா?
எதுக்கு?
நீங்க எல்லாரும் கொஞ்சம் வெளியே இருக்கீங்களா? சாருக்கு இன்ஜெக்ஷன் போடணும்.
ம், சரிப்பா.
சரி மாமா.
ஓகேடா.
சரி.
ஒன்றும் இல்லை சார், ஒரே ஒரு இன்ஜெக்ஷன் தான்.
உங்க எல்லார்கிட்டையும் நான் ஒரு விஷயம் சொல்லணும். டிஸ்சார்ஜ் ஆகிறது சிதம்பரம் சார் எங்க கையிலிருந்து உங்க கைக்கு மாறுற மாதிரி, அவ்வளோதான். இவ்வளவு நாளும் நாங்க அவரை பார்த்து பார்த்து காப்பாத்தின மாதிரி இனிமே காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களது தான். உங்க குடும்பம் மொத்தமும் அவரை ஜாகிரதையா பார்த்துக்கணும்.
இல்லை, நாங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள் டாக்டர், நாங்கள் அதே மாதிரி பார்த்துக்குறோம்.
அவருக்கு ரெண்டாவது தடவை ஹார்ட் அட்டாக் வந்ததுல ஹார்ட் ரொம்ப வீக்கா இருக்கு. ரொம்ப ரொம்ப மெலிசான கண்ணாடி டம்ளர் மாதிரி வீக்கா இருக்காரு. கொஞ்சம் அழுத்து பிடிச்சாலும் உடஞ்சி போற கண்ணாடி டம்ளர் மாதிரி. இன்னொரு தடவை அட்டாக் வந்தா அவரை கிட்டத்தட்ட காப்பாற்றவே முடியாது.
அதனால அவரை ரொம்ப ரொம்ப ஜாகிரதையா நீங்க தான் பார்த்துக்கணும்.
நாங்க கவனமா பாத்துக்கிறோம் டாக்டர்.
நாங்க கொடுக்கிற மருந்து அவருடைய ஹெல்த்துக்கு மட்டும்தான். அவரோட வீக்கான மனசுக்கு உங்க பாசம்தான் மருந்து. அவரை எவ்வளவுக்கு அவ்வளவு சந்தோஷமா வச்சுக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அவருக்கு நல்லது. சிரிக்க சிரிக்க அவரோட ஆயுள் ஒவ்வொரு செகண்டா கூடுதுன்னு நினைச்சுக்குங்க. அதே மாதிரி எந்த ஷாக்கான நியூஸும் ஒருபோதும், நல்லா கவனிச்சுக்குங்க, ஒருபோதும் அவருக்கு ஷாக்கான எந்த செய்தியும் சொல்லவே கூடாது. புரிஞ்சுதா? அவரை கோபப்பட வைக்கக்கூடாது, டென்ஷன் ஆக்கக்கூடாது, வருத்தப்பட வைக்கக்கூடாது. சொல்லப்போனா ஆபீஸுக்கு போகவே வேண்டாம்னு சொல்லிடுங்க.
ஆஃபீஸுக்கு போகாமல் அவன் வீட்டில் ரெஸ்ட் எடுக்கட்டும். ஆஃபீஸில் எல்லா வேலையும் நான் பார்க்குறேன்.
என்ன புரிஞ்சுதா? கம்ப்ளீட் ரெஸ்ட்னா கம்ப்ளீட் ரெஸ்ட்ல தான் இருக்கணும்.
Okay doctor.
அவரை சந்தோஷப்படுற மாதிரி நீங்க வச்சுக்கிற ஒவ்வொரு நாளும் அவரோட ஆயுள் ஒவ்வொரு நாளும் கூடிக்கிட்டே இருக்கும்னு தெரிஞ்சுக்குங்க. இதுக்கு மேல நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். He's very serious. Don't make him critical. So take care seriously. Okay.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.